அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி பிரண்டை துவையல். தேவையான பொருட்கள்: உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், புளி, பிரண்டை, முடக்கத்தான், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, தேங்காய் அரை மூடி. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே பொன்னிறமாக உளுத்தம்பருப்பை வறுத்து எடுத்துக்கணும். அதோடையே நம்ம வச்சுருக்க எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகா போட்டு முடிச்சுட்டு அடுத்து இந்த பிரண்டை, கொத்தமல்லி, புதினா, முடக்கத்தான் நாளையுமே வந்து நம்ம கடாயில் நல்லா போட்டு அதையும் வந்து வதக்கி எடுத்துடணும். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டால் போதும். ஃபுல்லாக வந்து கலர் மாற வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் புளி இந்த மாதிரி வந்தால் போதும். தேங்காய் போட்டாச்சு. தேவைக்கேற்ப உப்பு. வதங்கி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டுடணும். நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி விழுத எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் தாளிப்பு கொடுக்கலாம், தேவையில்லைன்னா தாளிப்பு வேண்டாம். நான் இன்றைக்கி தோசைக்கு தான் செய்கிறேன், அதனால் தாளிப்பு போடலை நான். சுவையான பிரண்டை சட்னி ரெடி. தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாம். இந்த சட்னி நமக்கு ஜீரண சக்திக்கும், பசியை தூண்டுறதுக்கும், வயிறு வந்து செரிமானத்தை சரி பண்ணுறதுக்கும், கண் பார்வை தெளிவடைகிறதுக்கு, அல்சர் ப்ராப்ளம் குணப்படுத்துறதுக்கு, சுகர், பிபி எல்லாமே, கொலஸ்ட்ரால் எல்லாமே இந்த சட்னி கண்ட்ரோல் பண்ணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது கொடுக்கறதுனால நமக்கு உடல் வலியும் உடல் சோர்வு இதுவும் இதனால் நீக்கப்படுது. ஏன்னா வந்து நம்ம பிரண்டை, முடக்கத்தான் எல்லாமே நம்மளுடைய எலும்புக்கும் நரம்புக்கும் எல்லா வகையிலையும் பயன்படுறது. இது எல்லா மருத்துவத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. கருவேப்பிலை அயன் சக்தி, கொத்தமல்லி கண் பார்வை தெளிவடை, எல்லோரும் பயன்படுத்துங்க.